I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நான் எப்போதுமே இப்படி தான் Ho'oponopono Prayer சொல்லுவேன். அதுவும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, யாராவது ஒரு மனிதர்களுக்காக, ஏதாவது ஒரு காரணத்திற்காக எப்போதுமே நான் இப்படி தான் Ho'oponopono Prayer சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு எனக்காக ஒரு Ho'oponopono Prayer. ஆமாம், எனக்காக ஒரு Ho'oponopono Prayer சொல்ல போகிறேன். I'm sorry, I forgive myself. Yes, I am sorry, I forgive myself. நான் மிகவும் வருந்துகிறேன், மனதார மன்னிப்பு கேட்கிறேன் என்னிடம். ஆம், நான் செய்த தவறுகளை நினைத்து மனம் வருந்தி என்னிடம் நானே மன்னிப்பு வேண்டுகிறேன். நான் என் மீது அன்பு செய்யாமல் இருந்ததற்காக, நான் என் மீது அக்கறை கொள்ளாமல் இருந்ததற்காக, பல நாட்கள் பல நேரங்கள் கோபத்தின் பொருட்டு உணவை தவிர்த்ததற்காக மனம் வருந்தி என்னிடம் நானே மன்னிப்பு கேட்கிறேன். நல்ல ஆரோக்கியமான உணவை எடுக்காமல் இருந்ததற்காக, என் வாழ்க்கையை வீண் என்று நினைத்ததற்காக நான் மனம் வருந்தி என்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன் பிறந்தேன் என்று என் பிறப்பை குறை கூறியதற்காக, என் பிறப்பின் நோக்கத்தை மறந்ததற்காக, லட்சியமில்லாமல் என் வாழ்க்கையை கடத்தியதற்காக மனம் வருந்துகிறேன். என்னிடம் நானே மன்னிப்பு கேட்கிறேன். அப்படி லட்சியம் இருந்தும் அதை செயல்படுத்த முயற்சிகள் செய்யாமல் இருந்ததற்காக, பல நேரங்களில் சோம்பேறியாக இருந்ததற்காக மனம் வருந்துகிறேன். என்னிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து நான் என்னை மன்னிக்க வேண்டும். என் திறமைகளை கண்டறியாமல் இருந்ததற்காக, கண்டறிந்த திறமைகளை வெளிக்கொணராமல் இருந்ததற்காக, அதை பயன்படுத்தாமல் இருந்ததற்காக, என்னை நானே தாழ்த்தி கொண்டதற்காக உண்மையிலேயே மனம் வருந்தி என்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன்.
என்னை அடுத்தவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்ததற்காக, எனக்குள் தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி அதை வளர்த்ததற்காக மனம் வருந்துகிறேன். என்னிடம் நானே மனதார மன்னிப்பு வேண்டுகிறேன். நான் என்னை மன்னிக்க விரும்புகிறேன். என்னுடைய எதிர்மறை எண்ணங்களை நான் ஊக்குவித்ததற்காக, என்னால் செய்ய முடிந்த வேலைகளுக்கும் செய்ய முடியாத வேலைகளுக்கும் கவலைப்பட்டதற்காக மனம் வருந்துகிறேன். நானே என்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மன்னிக்கவும் ஆசைப்படுகிறேன். I am sorry. I forgive myself. Yes, I am sorry. Please forgive me. I forgive myself. என்னுடைய கடந்த காலம் நினைத்து கவலைப்பட்டதற்காக, என்னுடைய நிகழ்காலத்தை நான் ஒழுங்காக பயன்படுத்தாமல் இருந்ததற்காக, என்னுடைய எதிர்காலத்தை நினைத்து பயம் கொண்டதற்காக I am sorry. Please forgive me. I forgive myself. I am sorry. Please forgive me. I forgive myself. என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்ததற்காக, எனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நான் தவற விட்டதற்காக, ஒரு சில நேரங்களில் கிடைத்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தாமல் தவறியதற்காக I am sorry. Please forgive me. I forgive myself. என்னை நானே குறை கூறி கொண்டதற்காக, எனக்கு வாழ்க்கையில் கிடைத்த ஆசீர்வாதங்களை மறந்து நடக்காத விஷயங்களை எண்ணி மனம் வருந்தியதற்காக I am sorry. Please forgive me. I forgive myself. நான் எனது வாழ்க்கையில் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்துகிறேன். நான் என்னிடமே மன்னிப்பு வேண்டுகிறேன். மனதார நான் என்னை மன்னிக்கிறேன். Yes, I forgive myself. I forgive myself. I forgive myself. நான் என்னை மன்னிக்கிறேன். ஆம், நான் என்னை மன்னிக்கிறேன். தவறுவது மனித இயல்பு. பல தவறுகளை செய்துவிட்டேன். மனமாற என்னை மன்னிக்கிறேன். I forgive myself. I thank myself. எனக்கு நானே நன்றி கூறுகிறேன். ஆம், நான் மனித பிறவி எடுத்ததற்காக, இறைவன் என் மீது கருணை காட்டி என்னை மனிதனாக படைத்ததற்காக எனது வேலைகளை நான் ஒழுங்காக செய்வதற்காக எனக்கு கிடைத்த அறிவுரைகளுக்காக நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு கிடைத்த உதவிகளுக்காக, என் வாழ்நாளில் இதுவரை கிடைத்த பல நல்ல வாய்ப்புகளுக்காக நான் நன்றி சொல்கிறேன். எனது குடும்ப உறவுகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். எனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவர்களுக்காகவும் அனைவர்களுக்காகவும் எனது எல்லா உறவினர்களுக்காகவும், எனது அன்பு நட்பு வட்டாரங்களுக்காக, எனது நல விரும்பிகளுக்காக நான் மனதார நன்றி சொல்லுகிறேன். அவர்கள் என்னுடன் இருந்து எனக்கு தேவையானதை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார நன்றி சொல்லுகிறேன். பல நேரங்களில் அவர்கள்தான் எனக்கு இந்த உலகத்தில் ஆறுதலாய் இருந்திருக்கிறார்கள். என்னை பலமுறை உற்சாகப்படுத்தியுள்ளார்கள். எனக்கு துணை நின்று என்னை தூக்கிவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் மனமார நன்றி சொல்லுகிறேன். இதையெல்லாம் நான் அன்புடன் ஏற்றுக்கொண்டதற்காகவும் நான் எனக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். எனது வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஆறுதல்களுக்காக, எனது வாழ்க்கையின் மூலம் நான் கற்றுக்கொண்ட அனுபவங்களுக்காக, எனக்கு கிடைத்த பாராட்டுக்களுக்காக, எனது கடவுளுக்காக, எனது ஆன்மீக குருவுக்காக, எனது ஆசிரியர்கள் மற்றும் பேரா பேராசிரியர்களுக்காக, நான் கற்றுக்கொண்ட அனைத்து நல்ல விஷயங்களுக்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். இவை அனைத்தையும் என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்ததற்காக நன்றி உணர்வோடு இருக்கிறேன். இதுவரை நான் கடந்து வந்த பாதைகளுக்காக, இதுவரை நான் சந்தித்த அனைத்து நல்ல மனிதர்களுக்காக நன்றி. எல்லா நேரமும் நான் என்னோடு இருந்ததற்காக நன்றி. நான் எனக்கும் மற்றவர்க்கும் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். மனமார எனது நன்றிகளை தெரிவிக்கிறேன். I love myself. நான் என்னை நேசிக்கிறேன். ஆம், நான் என்னை நேசிக்கிறேன். I love myself. Yes, I love myself.
நான் அன்பு செய்யும் திறன் உள்ளவளாக இருப்பதற்காக I love myself. மற்றவர்களால் நான் அன்பு செய்யப்படுவதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். நான் கருணை நிறைந்தவளாக இருப்பதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். அடுத்தவர்களை புரிந்து கொள்ளும் திறன் உள்ளவளாக இருப்பதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். எனது வேலைகளை நான் நேர்த்தியாக செய்வதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். என்னுடைய வேலையில் ஒரு கலைநயம் இருப்பதற்காக என்னை நேசிக்கிறேன். அடுத்தவர்களுக்கு ஆறுதல் தருவதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். எனது குழந்தைகளை நான் பார்த்து கொள்ளும் விதம் எனக்கு என்னிடம் மிகவும் பிடிக்கும். அதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். எனது கடமைகளை நான் சரிவர செய்வதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். எனது வாழ்க்கையில் நான் எப்போதும் தாட்ஃபுல்னஸோடு இருப்பதற்காக நான் என்னை நேசிக்கிறேன். என்னை நான் அன்பு செய்வதற்காக நான் நேசிக்கிறேன். நான் என்னையே நேசிக்கிறேன். என் கடவுளை மனதார நான் நேசிக்கிறேன். அவர் என்னோடு இருந்து வழி நடத்துகிறார். அதற்கு நான் அவருக்கு அனுமதி தந்திருக்கிறேன். ஆம், என் விருப்பத்தின் பேரில் நான் கடவுளை என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் அழைக்கிறேன். என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையை அவரே வாழ்ந்துவிட வேண்டும் என்று பலமுறை நான் அவரை அன்புடன் அழைத்திருக்கிறேன். இந்த குணத்துக்காக நான் என்னை நேசிக்கிறேன். என் மீது நான் நம்பிக்கை வைப்பதற்காக I love myself. நான் என்னை ஏற்றுக்கொள்வதற்காக I love myself. நான் என்னுடைய குறைகளையும் நிறைகளையும் எனது திறமை திறமைகளையும் என்னுடைய பர்ஃபெக்ஷன், இம்பர்ஃபெக்ஷன் போன்ற அனைத்து காரியங்களையும் ஏற்றுக்கொள்வதற்காக I love myself. நான் பிரபஞ்சத்தோடு இணைந்திருப்பதற்காக I love myself. நான் கொடுக்கும் தன்மையுடன் இருப்பதற்காக நான் என்னை மிகவும் நேசிக்கிறேன். மொத்தத்தில் நான் நானாக இருப்பதற்காக, ஆம், எனக்கு மிகவும் பிடித்துள்ளது நான் நானாக இருப்பது. என்னுடைய குணங்கள் அனைத்தும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்னுடைய அனைத்து குணங்களுக்காகவும் நன்றி சொல்லி அதை முழுமையாக நான் நேசிக்கிறேன். ஆம், என்னுடைய குணங்களையும் என்னுடைய தனித்தன்மைகளையும் நான் மனதார நேசிக்கிறேன். பலமுறை என்னுடைய குணநலன்களையும் திறமைகளையும் நினைத்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். இந்த நேரத்தில் கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் எனக்கும் நன்றி கூறி என்னை நான் மிகவும் நேசிக்கிறேன்.
I love myself. Yes, the way I am, I love it very much. The way I live in this world, I love it very much. நான் செய்த தவறுகளை நினைத்து வருந்தி, நான் என்னை மனதார மன்னித்து, எனக்கு நானே நன்றி உணர்வோடு இருந்து, என்னை நானே நேசித்து வாழ இறைவா நித்தம் உன் அருள் வேண்டி உன் அடியாள். I'm sorry. Please forgive me. Thank you. I love you. I am sorry. I forgive myself. I thank myself. I love myself. Yes, I am sorry. I forgive myself. I thank myself. I love myself. I am sorry. I forgive myself. I thank myself. I love myself. Yes, the way I am, I love it very much. The way I live, I love myself. I am sorry. Please forgive me. Thank you. I love you. I am sorry. I forgive myself. I thank myself. I love myself. I'm sorry. I forgive myself. I thank myself. I love myself. அன்பு உறவுகளே, வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இந்த எனக்கான ஒரு Ho'oponopono பிரேயரை கட்டாயம் உங்களால் உணர்ந்து சொல்லியிருக்க முடியும் என்று நம்புகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். இறைவா நன்றி.